இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுவதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். வேதத்துல ஒரு வார்த்தை இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன். உங்களுக்கு ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம், ஒரு வியாதி, ஒரு நஷ்டம், இதெல்லாம் உங்க வாழ்க்கையில ஏற்படும் என்றால் நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுவீர்கள் என்றால் உங்க கஷ்டம் மாறும், உங்க நஷ்டம் தீரும், உங்க கடன் பிரச்சனைகள் மாறும், உங்க வியாதி தீரும். இயேசுனிடத்துல எல்லாவற்றிற்கும் தீர்வு உண்டு. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இயேசுவால கூடாத காரியம் எதுவும் இல்லை. உங்களுக்கு ஆபத்து வருகிற பொழுது, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருகிற பொழுது, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது, ஒரு வியாதி வருகிற பொழுது இயேசுவே என்று நீங்கள் கூப்பிடுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு உங்க அருகாமையில வந்து உங்களை வாழ வைப்பார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இருபது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆபத்து வந்தது. சரீரத்துல வியாதிப்பட்டு சுகவீனப்பட்டு நான் மருத்துவமனையில முடியாத ஒரு சூழ்நிலையில நான் படுத்திருந்தேன். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு என்ற ஆண்டவர் சொன்ன அந்த வசனத்தின்படி நான் இயேசுவை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தேன். என் சரீரத்துல வியாதி, வியாதி நிமித்தம் மரணப்படுக்கை. அந்த நேரத்துல இயேசுவே என்னை சுகமாக்கும் என்று இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். என் நாமத்தினால எதை கேட்டாலும் நான் செய்வேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு என் அருகாமையில இறங்கி வந்தார். இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வியாதிப்பட்ட நேரத்துல மரண படுக்கையில இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். இயேசுவே எனக்கு சுகம் தாரும் என்று கூப்பிட்டேன். இயேசு என் அருகாமையிலே வந்து என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்று வரைக்கும் நான் உயிரோடு கூட இருக்கிறேன். ஆகையினாலேதான் உங்களுக்கு நான் அதை சொல்ல வந்திருக்கிறேன். உங்க வாழ்க்கையில வியாதியா, உங்க வாழ்க்கையில பிரச்சனையா, உங்களுடைய வாழ்க்கையில போராட்டமா, எந்த காரியமா இருந்தாலும் சரி, இயேசுவே என்று நீங்கள் கூப்பிட்டு பாருங்கள், உங்க அருகாமையில இயேசு வருவார். நான் கூப்பிட்ட பொழுது இயேசு என் அருகாமையில வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்று வரைக்கும் நான் சுகத்தோடு கூட இருக்கிறேன். ஆகையினால என்ன ஆபத்தா இருந்தாலும் சரி, என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி, இயேசு என்கிற அந்த நாமத்தை நோக்கி, இயேசு என்கிற அந்த பெயரை சொல்லி நீங்கள் கூப்பிடுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே இயேசு உங்களுக்கு சுகம் தருவார். நிச்சயமாகவே இயேசு உங்களை வாழ வைப்பார். ஆகையினால கலங்காதுங்க, திகையாதுங்க. உங்களுக்கு சுகம் கொடுப்பதற்கு, உங்களை வாழ வைப்பதற்கு இயேசு இருக்கிறார். அவர் போதும். மனுஷராலே கூடாதது இயேசுவாலே கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. டாக்டர்கள் சொல்லலாம், முடியாது, அவ்வளவுதான், இனி நீ காலமெல்லாம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லலாம். ஆனா இயேசு சொல்லுவார், பயப்படாதே மகளே, பயப்படாதே மகனே, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், உன்னை படைத்த தேவன் நான் இருக்கிறேன், நீ கலங்காத, உன்னை நான் சுகமாக்குவேன், உன்னை சுகமாக்கி வாழ வைக்க என்னால முடியும் என்று இயேசு சொல்லுகிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், இயேசு இயேசு என்கிற அந்த வார்த்தையை சொல்லி நீங்க கூப்பிடுவீர்கள் என்றால், ஒரு மனிதனிடத்தில் எப்படி உங்க குறைகளை சொல்லுகிறீர்கள், அதே போல இயேசு இயேசுன்னு அந்த வார்த்தையை சொல்லி நீங்க சொல்லி பாருங்க, இயேசு உங்க அருகாமையில வருவார், உங்களை தொடுவார், உங்களை சுகமாக்குவார், உங்களை வாழ வைப்பார். அவராலே முடியாத காரியம் எதுவுமே இல்லை. இந்த அண்ட சராசரங்களையும் உருவாக்கினவர் இயேசு, வானத்தை உண்டாக்கினவர் இயேசு, வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை உண்டாக்கினவர் இயேசு, பூமியில் இருக்கிற சகல சிருஷ்டிகளையும் படைத்தவர் இயேசு. ஆகையினாலே அவராலே முடியாதது எதுவும் இல்லை. அவரை நோக்கி கூப்பிட்டா அவர் நிச்சயமாகவே உங்க அருகாமையில வருவார். என் அருகாமையில வந்தார். நான் மரணப்படுக்கையில் இருந்தேன், அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. ஆனா இயேசுவை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார். அதே இயேசு இங்கேயும் வந்திருக்கிறார், அதே இயேசு இங்கேயும் வந்திருக்கிறார். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. உங்க கஷ்டம் மாறும், உங்க பிரச்சனைகள் தீரும், உங்க வியாதி தீரும், நீங்க இழந்து போன எல்லாம் உங்களுக்கு திரும்ப அளிக்கப்படும். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஒரு குருடன், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குன்னு கூப்பிட்டான். குருடன் தானே கூப்பிடுறான் அப்படின்னு இயேசு போகல. அவங்கிட்ட வந்து நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டார். அவன் சொன்னான், ஐயா நான் பார்வையடையணும், உன் விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்று சொன்ன உடனே இயேசு கிட்ட இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு அவனுடைய ரெண்டு கண்களையும் சுகமாக்கினது. குருடன் பார்வையடைந்து சந்தோஷத்தோடு கூட துள்ளி குதித்தான். அதே போல இன்னைக்கும் இயேசு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய இங்க உங்களை தேடி வந்திருக்கிறார். மகனே, மகளே, நான் உனக்கு என்ன செய்யணும்? மகளே, நான் உனக்கு என்ன செய்யணும்னு இயேசு கேட்கிறார். இன்னைக்கு இயேசுவே என்னை சுகமாக்கும், இயேசுவே என் கஷ்டத்தை நீக்கும், இயேசுவே என் கடன் பிரச்சனையை மாற்றும், இயேசுவே என்னை நடக்க வையும், இயேசுவே என்னை வாழ வையும் அப்படின்னு நீங்க கூப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாகவே இயேசு உங்களுக்கு சுகத்தை தந்து உங்களை வாழ வைப்பார். அவரால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. யாரா இருந்தாலும் சரி, இயேசுவை கூப்பிடலாம். உங்க பக்கத்துல வருவார், உங்களை தொடுவார், சுகமாக்குவார். உங்களை சுகமாக்குவதற்காகத்தான், உங்களை வாழ வைப்பதற்காகத்தான் இயேசு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக கல்வாரி சிலுவையில அடிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார். இந்த வானத்தை உண்டாக்கினவர், பூமியை உண்டாக்கினவர் உங்களுக்காக சரீரமெல்லாம் பிக்கப்பட்ட சூழ்நிலையில சிலுவையில கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டவராக தொங்கினார். உங்களுக்காகத்தான், நம்மளை மனிதர்களாகிய நம்மளை வாழ வைப்பதற்காகத்தான் இயேசு தன்னுடைய கைகளிலும் கால்களிலும் காயப்பட்டார். தலையில காயப்பட்டார், சரீரமெல்லாம் காயப்பட்டார். தழும்புகளினாலே குணமாவீர்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆகையினால இன்றைக்கு உங்களை நோக்கி இயேசு வர விரும்புகிறார். உங்க பக்கத்துல வர விரும்புகிறார். இயேசுவே, இயேசுவே, இயேசுவேன்னு நீங்க கூப்பிட்டு பாருங்க, இப்பொழுதே உங்களுக்கு அற்புதம் நடக்கும். என்னை தொட்டு சுகமாக்கின ஆண்டவர் உங்களை சுகமாக்குவதற்கு வந்திருக்கிறார். இப்ப நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். அந்த நேரத்துல நீங்க இருக்கிற இடத்துல இருந்து யாரா இருந்தாலும் சரி, இயேசுவேன்னு நீங்க கூப்பிடுங்க. உங்க கண்கள் மூடப்பட்டிருக்கட்டும், இருதயம் இயேசுவை நோக்கி பார்க்கட்டும். இப்பவே ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஏசப்பா, அந்த நாள்ல ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொன்னீங்க. ஆண்டவரே, இந்த ஜெப வேளையில என்ன உங்களை நோக்கி நிறைய பிள்ளைங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்கப்பா. இயேசுவேன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க சுகத்தை கொடுங்கப்பா. அவங்களெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. அவங்களுடைய குடும்பங்களெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்கப்பா. எல்லா மக்களையும் சுகமாக்குங்கப்பா. எல்லா மக்களையும் வாழ வைக்க வேண்டும் என்று செபிக்கிறப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், விளைநிலங்களை ஆசீர்வதிங்கப்பா. எல்லாவற்றிற்கும் மேலாக பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுங்கப்பா. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து ஆண்டவர் பரலோகத்தின் பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் மாற்றுங்க. இங்க இருக்கிற ஒவ்வொருவர் மீதும் உங்க ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும். என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொன்னீங்களே ஏசப்பா, யார் யாரெல்லாம் உங்க நாமத்தை சொல்லி இயேசுவேன்னு சொல்லி கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் விரும்புகிற காரியத்தை கொடுங்கப்பா. நீங்க அப்படி கொடுக்கிறதற்காக நன்றி, நன்றி. இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.